Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வந்துட்டு இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா அனைவருமே அரசியல் கட்சி பணிகளை ரொம்பவே தீவிரமாக செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இதுல நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பாக தேனி தொகுதியில பார்த்தீங்க அப்படின்னா துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தோட மகன் ரவீந்திரநாத் குமார் வந்து போட்டியிடுறதா வந்து அறிவிச்சிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து அவங்க தேனி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அவரோட தந்தையான ஓ பன்னீர்செல்வத்துடன் இணைந்து அவங்க இரண்டு பேரும் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. தற்போது பார்த்தீங்க அப்படின்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட இரண்டாம் கட்டமான வேட்பாளர் பட்டியல் வந்து வெளி வெளியிட்டிருக்காங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா தேனி தொகுதியில ரவீந்திரநாத் குமாரை எதிர்த்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக அந்த கட்சியின் முக்கிய உறுப்பினரான தங்க தமிழ்ச்செல்வன் வந்து போட்டியிட்டதா அறிவிச்சிருக்காங்க. இந்த பட்டியலை வந்து TTV தினகரன் வந்து அறிவிச்சிருக்காரு. தற்போது தமிழ்நாட்டில் பாத்தீங்க அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தலுடன் சேர்த்து பதினெட்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வந்து நடக்க இருக்கிறதா வந்து அறிவிச்சிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து ஏற்கனவே ஆண்டிப்பட்டி தொகுதியில் எம்எல்ஏவா இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டவர் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினரான தங்க தமிழ்ச்செல்வன். எனவே அவர் மீண்டும் இந்த இடைத்தேர்தலில் ஆண்டிப்பட்டி தொகுதியில தான் போட்டியிடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அவங்க பாத்தீங்க அப்படின்னா திடீர்னு தற்போது தேனி தொகுதியில ஓபிஎஸோட மகன் ரவீந்திரநாத் குமாரை எதிர்த்து போட்டியிடுறாங்க. தேனி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா முக்குலத்தோர் சமுதாயத்தோட ஓட்டு எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கிற காரணத்தினால அங்க தினகரனுக்கும் ஓட்டு செல்வாக்கு வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலதான் அவங்க வந்து அங்க தமிழ்ச்செல்வனை நிப்பாட்டி இருக்காங்களாம். அந்த தொகுதியில எப்படியாவது ஜெயிச்சிட்டா அது வந்து ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலதான் அவங்க வந்து முக்கிய வேட்பாளரான தங்க தமிழ்ச்செல்வனை இடைத்தேர்தலில் நிப்பாட்டாம நாடாளுமன்ற தேர்தலுக்காக தேனி தொகுதியில களமிறக்கி இருக்காங்களாம். ஏற்கனவே அரசியல் களத்துல ஓபிஎஸ் மற்றும் TTV தினகரன் இவங்க இரண்டு பேர்த்திற்கும் வெளிப்படையான மோதல்கள் இருந்து வருவது அனைவருக்குமே தெரியும். இந்த நிலையில அரசியல்ல எப்படியாச்சும் ஓ பன்னீர்செல்வத்தை பழி வாங்கியே தீரணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவங்களோட மகனை எதிர்த்து தங்க தமிழ்ச்செல்வனை TTV தினகரன் களமிறக்கி இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு பல்வேறு வியூகங்களை TTV தினகரன் சொல்லியிருக்காங்களாம். எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு ஓபிஎஸ் மகனை தோற்கடித்தே ஆக வேண்டும் அப்படின்றதுதான் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு TTV தினகரன் கொடுத்திருக்க டார்கெட்டாம். இதனால பாத்தீங்க அப்படின்னா தற்போது தேனி தொகுதியில மிக கடுமையான போட்டி வந்து இப்பவே ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.